ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எரிகோ பட்டணத்திலிருந்து வரும்போது அவர் சுற்றிலும் சீசர்களோடு வந்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவோ சீசர்கள் நடுவில் இருக்கிறார். அப்போ இந்த மனிதனால பார்க்க முடியவில்லை, இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியவில்லை இந்த சகேயு என்ற மனிதனால.
என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி.
இருந்தாலும் எப்படியாவது இயேசு கிறிஸ்துவை பார்த்து விட வேண்டும், அவரிடத்தில் சமாதானத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும், அவரால் தான் நமக்கு சமாதானம் கொடுக்க முடியும் என்று அவன் முடிவு செய்தான். இருந்தாலும் மரத்து மேலே ஏறி நின்று இயேசுவை பார்த்து விட வேண்டும் எப்படியாவது என்று ஒரு காட்டத்து மரத்து மேலே ஏறி இயேசுவை பார்க்க வகை தேடினான். மீண்டுமாக முயற்சி செய்கிறான், எப்படியாவது இயேசுவை பார்க்க வேண்டும், எப்படியாவது இயேசுவை பார்க்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். அவன் மரத்து மேலே நின்று இயேசு கிறிஸ்து வருவதை பார்க்கிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த மரத்தாண்ட இருந்து நின்று, சகேயுவே இறங்கி வா, என் உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன உடனே அவன் உடனடியாக இறங்கி வந்தான். இறங்கி வந்து இயேசு கிறிஸ்துவை கூட்டிக் கொண்டு அவன் வீட்டுக்கு சென்றான். அப்போது இயேசு கிறிஸ்து அவன் வீட்டுக்குள்ள வந்த உடனே அப்போது அவன் பாவ அறிக்கை செய்கிறான். என்ன பாவ அறிக்கை செய்கிறான் பாருங்க. இயேசு கிறிஸ்து அவன் வீட்டுல வந்த உடனே, இயேசுவே நான் செய்த பாவத்தை மன்னிங்க, நான் அநியாயமாக சம்பாதித்ததை நாளத்தனியாக திரும்பி தந்து விடுகிறேன் என்று அவன் பாவ அறிக்கை செய்கிறான். அவன் பாவ அறிக்கை செய்த உடனே இயேசு கிறிஸ்து அவன் பாவங்களை மன்னித்து அவனுக்கு உன் வீட்டில் ரட்சிப்பு வந்தது என்று அவனுக்கு சமாதானத்தையும் ரட்சிப்பும் இலவசமாக கொடுத்தார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்படியாக எங்கள் வாழ்க்கையிலும் அப்படியே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டோம். பல்வேறு பாவத்திற்கு அடிமைப்பட்டு அதிலிருந்து மீண்டும் வெளியே வர முடியாமல் அதையே நாங்கள் சீரழிஞ்சு கடன் பிரச்சனை, வியாதி, இப்பேற்பட்ட நாங்கள் நான் செய்த பாவத்தின் நிமித்தமாக பல்வேறு போத வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டு யார் சொல்லியும் கேட்பதில்லை, என் இஷ்டம் போல நான் வாழ்ந்தேன். அப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இப்பேற்பட்ட ஊழியக்காரர்கள் வந்து இயேசு அன்பை பற்றி சொல்லுவாங்க, நான் கேட்பது கிடையாது. நம்ம தான் நம்ம எப்படியாவது பணம் கடன் வாங்கியாவது எப்படியாவது நம்ம போத வஸ்துக்களை சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறோம் என்று பார்த்தாலுமே ஐயா அப்படி போயிடுங்க இப்படி போயிடுங்கன்னு அவங்க கிட்ட அப்படியாக பேசுவது. ஆனாலும் நான் செய்த பாவத்தின் நிமித்தமாக எனக்கு ஒரு சோதனை வந்தது. பலவீனப்பட்டேன், வியாதி படுக்கையில் படுத்தேன். நான் செய்த பாவத்தின் நிமித்தமாக வியாதி படுக்கையில் படுத்தேன். அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போனாதான் எனக்கு பணமே, என் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். நான் வியாதி படுக்கையில படுத்துட்டேன். ஏற்கனவே கடன் வாங்கி நான் நிறைய செலவு பண்ணியிருக்கேன்.
மேலும் மேலும் கடன், வேலைக்கு போக முடியல, மேலும் மேலும் கடன். எனக்கு மூன்று மகள்கள், என் மனைவி பிள்ளைகள் எல்லாம் எப்படியாவது இவரை இந்த போத வஸ்துக்கள் இருந்து மாற்ற வேண்டும் என்று யார் யாரோ சொல்வதெல்லாம் கேட்டார்கள். அந்த இடத்துக்கு கூட்டு போனா அங்க ஒரு வைத்தியம் பார்க்கறாங்க, விழுப்புரம் போக, திண்டிவனம் போக, அப்படி யார் யாரோ சொல்வதை கேட்டு இந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக வேண்டும் எப்படியாவது நம் கணவர் என்று அவங்க அவங்க சொல்வதெல்லாம் கேட்டு என்னை கூட்டு போனாங்க. பணத்தை ஏராளமாக செலவு பண்ணாங்க. அங்க போய் அந்த வைத்தியம் பார்த்து மீண்டும் வந்த உடனே மீண்டும் நான் அந்த பாவத்தை தான் செய்தேன். அந்த பாவத்திலிருந்து யாரும் என்னை விடுதலை ஆக்க முடியவில்லை. என் மனைவி பிள்ளைகள் மேலும் பிரயாசப்பட்டார்கள்.